உலகில் பிறப்பெடுத்த அனைத்து உயிர்களுக்கும் இன்பம் துன்பம் இரண்டும் உண்டு. தீமைக்காக இல்லாவிட்டாலும் நன்மைக்காகவாவது, தன் சுயநலத்திற்காக இல்லாவிட்டாலும் பொது நலத்திற்காகவாவது பிறர் நலன் கருதி நாம் அனைவரும் பொய் சொல்லத்தான் செய்கிறோம். என்ன சூழ்நிலை வந்தாலும் என்ன இடர் வந்தாலும் உண்மைக்கும் நேர்மைக்கும் பங்கம் விளைவித்தலாகாது அப்படின்னு நின்னவர் தான் விஸ்வாமித்திரரால் சோதிக்கப்பட்ட, குரு வசிஷ்டரால் பாராட்டப்பட்ட, உண்மைக்கும் நேர்மைக்கும் பேர் போன ஹரிச்சந்திரன். வணக்கம் and welcome to top 10 stories. நான் உங்கள் யமுனாகிரி. நாம் எல்லோரும் ஹரிச்சந்திரனின் பேரை சொல்லும் அளவிற்கு அவர் மனைவி சந்திரமதியை பற்றி பேசுவதில்லை. ஹரிச்சந்திரனுக்கு இப்பெயர் பெற அவர் மனைவி சந்திரமதி தான் முக்கிய காரணம். சந்திரமதியின் சிறப்பை தெரிந்து கொள்ள சந்திரமதி மற்றும் அவர் கணவர் ஹரிச்சந்திரனின் முற்பிறவியை தெரிந்து கொள்வோம். காசிராஜனின் மகள் மதிவாணி மிகுந்த அழகும் அறிவும் கற்பு நெறியும் உடைய பெண். தேவர்களே ஆசை கொள்ளும் அளவிற்கு மதிப்புடையவள். மதிவாணிக்கு திருமண வயதை எட்டியவுடன் காசிராஜன் மதிவாணிக்கு வெகு விமர்சையாக சுயம்வரத்தை ஏற்பாடு செய்கிறார். சுயம்வரத்தில் அனைத்து நாட்டு அரசர்கள், இளவரசர்கள் என அனைவரும் பங்கு பெறுகிறார்கள். காசிராஜன் தனது அழகு மிக்க மகளை ஒரு வீரனுக்கு தான் கட்டி கொடுக்கணும் அப்படின்றது ஆசை. அதனால அங்க வந்த இளவரசர்களுக்கு ஒரு கடுமையான போட்டியும் வைக்கப்படுது. அது என்னன்னா, கூண்டுக்குள் இருக்கும் சிங்கத்தை வீழ்த்தி வெற்றி பெறுபவர் யாரோ அவருக்குத்தான் தன் மகளை மணமுடிக்கணும் அப்படின்றது காசிராஜனுடைய ஆசை. இதை கேட்ட அனைத்து இளவரசர்களுக்கும் உயிர் பயம் வரவே அனைவரும் பயந்து பின்வாங்கினாங்க. கூட்டத்தில் ஒருவரா கம்பீரமா முன் வந்தாரு மகத நாட்டு இளவரசர் திரிலோசனன். அனைவரும் ஆர்வத்துடனும் வியப்புடனும் பார்க்க அந்த சிங்கத்தை வெற்றி கொண்டு வீரவாகை சூடி கம்பீரமா வெளிவர்றாரு. அங்கிருந்த மற்ற இளவரசர்களுக்கு அழகிலும் அறிவிலும் கற்பு நெறியிலும் குறை கூற முடியாத இந்த மதிவாணியை திருமணம் செய்து கொள்ள முடியவில்லையே அப்படின்ற வருத்தம் மட்டும் இல்லாம திரிலோசனன் மீது கோபமும் வருது. அங்கு வந்த அரசர்களுள் ஒருவருக்கு மட்டும் திரிலோசனை கொன்றுவிட வேண்டும் என்ற எண்ணம் உண்டாயிற்று. அதன்பின் திரிலோசனுக்கும் மதிவாணிக்கும் நல்லபடியா திருமணம் நடந்து முடியுது. திருமணம் முடிந்த பின் காசிநாதரை வணங்க செல்லும் வழியில் கங்கை கரையில் திரிலோசனின் விதி விளையாடுது. மதிவாணியை திருமணம் செய்து கொள்ள முடியவில்லை என்ற கோபத்தில் மதியிழந்த ஒரு அரசன் திரிலோசனை கங்கை கரையில் வைத்து கொல்கின்றான். தாலியின் மஞ்சள் ஈரம் கூட காயாத மதிவாணி தன் கணவனை இழந்த சோகத்தில் தன் உயிரை போக்கிக் கொள்வதற்காக கங்கையில் குதித்து விட்டாள். மயங்கிய நிலையில் மதிவாணியின் உடலை மீட்டெடுக்கிறார் கௌதம முனிவர். மயக்கம் தெளிந்தவுடன் கௌதம முனிவரின் காலில் விழுந்து வணங்குகிறாள் மதிவாணி. திருமணமான பெண் என்பதால் கௌதம முனிவர் தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு ஆசீர்வாதம் கொடுக்கிறாரு. இதை கேட்ட மதிவாணி கதறி கதறி அழறா. மதிவாணி அழுவதற்கான காரணத்தை தெரிஞ்சு கொண்ட கௌதம முனிவர், நான் அளித்த ஆசீர்வாதம் பொய்த்து போகாது. மதிவாணியை சிவனை நோக்கி தவமிருந்து ஆத்ம ஞானம் அடையும்படியும் மீண்டும் பிறப்பெடுத்து பிறக்கும் போதே கழுத்தில் தாலியுடன் பிறப்பாய் எனவும், உனது கணவன் சூரியகுல தோன்றலானவன், உனது கழுத்தில் உள்ள அந்த தாலி உனது கணவனின் கண்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது எனவும், நீ திருமண வயதை எட்டியவுடன் உன் கணவன் உன்னை தேடி வருவான் எனவும் வரமளிக்கிறார். அதன்படி சிவனை நோக்கி தவம் இருந்து மதிவாணி ஆத்ம ஞானம் அடைந்து மோட்சத்தை சென்றடைகிறாங்க.
கௌதம ரிஷியின் ஆசீர்வாதத்தின்படி மறுபிறவி எடுத்த திரிலோசனன் சூரிய வம்சத்தின் 28வது தோன்றலான அரசனா பிறக்கிறார்.
மறுபிறவி எடுத்த மதிவாணி கன்னோசி நாட்டின் அரசனான சந்திரதயனின் மகளான சந்திரமதியாக பிறப்பெடுக்கிறாங்க. கௌதம ரிஷியின் ஆசீர்வாதத்தின்படி பிறக்கும் போதே சந்திரமதியின் கழுத்தில் திருமாங்கல்யம் இருக்கு. சந்திரமதியின் பெற்றோர்களுக்கு ஒரு அசரீரி கேக்குது. பிறப்பெடுத்த இந்த பெண் குழந்தைக்கு சந்திரமதி என பெயரை சூட்ட வேண்டும் என்றும், இவள் பிறக்கும் போதே கழுத்தில் திருமாங்கல்யத்துடன் பிறப்பெடுத்துள்ளாள். சந்திரமதியை திருமணம் செய்து கொள்ளும் அரசனுக்கு மட்டுமே திருமாங்கல்யத்தின் தோற்றம் வெளிப்படும். அதை வைத்து முன்ஜென்மத்தில் இறந்து போன சந்திரமதியின் கணவனை அடையாளம் காணலாம் எனவும், அவருக்கே சந்திரமதியை திருமணம் செய்து கொடுக்கும்படியும் அந்த அசரீரி கூறுது. முற்பிறவிக்கு பஞ்சம் இல்லாமல் சந்திரமதி அழகிலும் அறிவிலும் கற்பு நெறியிலும் தேவலோக பெண்களை விட மதிப்பு மிக்கவளா இருந்தா. தேவர்களே ஆசை கொள்ளும் அளவிற்கு மதிப்பு மிக்கவள். இப்படியே சிறிது காலம் போக சந்திரமதியும் வளர்ந்து திருமண வயதை எற்றா. சுயம்வரத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து நாட்டு இளவரசர்களும் மன்னர்களும் வர்றாங்க. தீர்மானித்தபடியே சபை முன்னர் சந்திரமதி மாலையுடன் வந்து நிற்கிறா. அனைத்து இளவரசர்களும் அவளை கண் கொட்டாம பார்க்குறாங்க. அப்போ அந்த கூட்டத்தில் இருந்த ஹரிச்சந்திரன் மட்டும் எழுந்து அந்நாட்டு அரசனான சந்திரதயனை பார்த்து, எதற்காக திருமணமான ஒரு பெண்ணிற்கு சுயம்வரம் ஏற்பாடு செய்யப்பட்டது?
இது அறமாகாது, நீதிக்கு புறம்பான செய்கையாகும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட சந்திரதயனுக்கு மிக்க மகிழ்ச்சி. அங்க இருந்த இளவரசர்களை பார்த்து, சந்திரமதியின் கழுத்தில் திருமாங்கல்யம் இருப்பது யாருக்காவது தெரியுதா அப்படின்னு கேட்கிறாரு. அங்க அரிச்சந்திரனை தவிர வேற யாருக்கும் அந்த திருமாங்கல்யம் தெரியல. உடனே சந்திரதயன் அரிச்சந்திரரை பார்த்து, என் மகளுக்கு இன்னும் திருமணமாகவில்லை அப்படின்னு சொல்லி சந்திரமதியோட முற்பிறவியை எடுத்து சொல்றாரு. அதன் பின் அரிச்சந்திரருக்கும் சந்திரமதிக்கும் நல்லபடியா திருமணம் நடந்து முடியுது. திருமணத்திற்கு பிறகு அரிச்சந்திரனும் சந்திரமதியும் எப்படி வாழ்ந்தாங்கன்றத அடுத்த பதிவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யமுனாகிரி. நன்றி, வணக்கம்.